So hi guys, this is Yuvraj and welcome back to my YouTube channel. Actually recent டேஸாக நான் வந்து பார்த்தீங்கன்னா பைபிள் சம்மந்தப்பட்டு வீடியோஸ் போட்டே இருக்கேன். ஸோ இதை பார்த்து நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம், இவனுக்கு என்ன ஆச்சு, இவன் டெய்லி விளாக்ஸ் போட்டிருந்தான், ஜிம் சம்மந்தப்பட்டு போட்டிருந்தான், இப்போ சம்மந்தமே இல்லாமல் பைபிள் சம்மந்தப்பட்டுலாம் போட்டிருக்கோம். இன்னும் சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, யுவராஜ் நீ என்ன ஃபாஸ்டருக்கு இது ஆக போறியா அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆக்சுவலி இது அது கிடையாது. சமோ எப்படியும் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பைபிள்னா என்ன, கடவுள்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கான ஒரு ஜேர்னியை லைஃப்பில் எப்படியும் அமைஞ்சிச்சு. சரி, அதனால தெரிஞ்சுக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, மோசஸ் தான் வந்து ஜெனிசிஸ் எழுதினாரு. ஐ மீன் ஆதியாகமம் அப்படிங்கிற புத்தகத்தை மோசஸ் தான் எழுதினார் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலுமே நான் பைபிள் அதை வந்து ஒரு சாப்டராக தான் படிச்சுட்டு இருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு பைபிள்னா என்னன்னே தெரியாமல் இருந்துச்சு. பைபிளுக்குன்னு அர்த்தம் கேட்டிங்கன்னா கலெக்ஷன் ஆஃப் செக்ரேட் புக்ஸ், அதாவது பைபிளுக்குன்னு அர்த்தமே புத்தகங்கள் அப்படின்னு தான் வருது க்ரீக் வேர்டில். ஏன் க்ரீக்கில் இருக்குது அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் வந்து க்ரீக் தான் இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜாக இருந்துச்சு. இப்போ நமக்கு எப்படி இங்கிலீஷ் அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் க்ரீக் தான் வந்து இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. இதை நான் எப்போ தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைபிளில் கடவுள் என்னதான் சொல்கிறாரு, யாரு தான் கடவுள், ஜீசஸா காடா இல்லை யார் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஆசைப்படும் போது தான் இந்த மாதிரி புது புது விஷயங்கள் நான் பைபிள் எனக்கே தெரியாத விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட விஷயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணுறது எனக்கு தப்புன்னு தோணல. ஓகே, அதனால தான் நான் பைபிளை பற்றியும் காடை பற்றியும் பேச ஆரம்பிச்சிருக்கேன். ஓகே, ஆக்சுவலி என்னன்னா, யூதர்களாக இருக்கட்டும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வசனத்தை மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த என்ன வசனங்கள் நான் சொல்கிறேன் பாருங்க. Hear O Israel, the Lord our God, the Lord is one. Okay, இந்த ஒரு விஷயத்த நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. கடவுள் ஒருவனே அப்படிங்கிறது அர்த்தம் வருது. சரியா? மோசே எழுதின புக் வந்து ஈப்ரூல இருந்து இருக்குது. ஈப்ரூல ஒன் அப்படிங்கிறது என்ன மென்ஷன் பண்ணுவாங்கன்னா, கடவுளுக்கு எஹெத் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க, அதாவது யுனைடெட். இன்னும் எக்ஸாம்பிளோடு நான் சொல்லணும் அப்படின்னா, மனிதனை உருவாக்கினோம் அப்படின்னு தான் இருக்கு புனித நூட்கள்ல. கடவுள் மனிதனை உருவாக்கினார் அப்படின்னு இருக்கிறதுக்கு பதிலாக மனிதனை உருவாக்கினோம், நாங்கள் உருவாக்கினோம், வி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் ஆயிருக்கும். அதனால தான் மோசஸே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது எழுதும் போது எக், அதாவது ஈப்ரூவல் எக்த் அப்படின்னா யுனைடெட் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாரு. கடவுள் ஒருவர் மென்ஷன் பண்ணிட்டு ஏன் எக்ட்னு யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நான் தேடி பார்த்தேன். தேடி பார்க்கும்போது எனக்கு என்ன கிடைச்சு அப்படின்னா, தேவ ஆவியானவர் அவருடைய வார்த்தை பி ஆக கடுவது அப்படிங்கிறது மூலமா உருவாக்கியிருக்காரு. ஸோ ஸ்பிரிட் ஆஃப் காட் அவரோட கிட்ட அந்த வேர்டு இருக்குது, அந்த வேர்டு வச்சு எல்லாத்தையும் உருவாக்குறாரு. ஓகே, அதே மாதிரி ஜீசஸை மட்டும் ஸ்பெசிஃபிக்கா ஆதாமுக்கு சொல்ல கிடையாது, தென் நோவாக்கு சொல்ல கிடையாது, மோசஸ் சொல்ல கிடையாது, யாருக்குமே சொல்லாம ஜீசஸை மட்டும் இந்த வேர்ட் ஆஃப் காட் அப்படிங்கிறது எப்படி கன்சிடர் பண்றாங்க பார்த்தா, ஜீசஸ் வந்து ஆதியிலிருந்து, அதாவது உலகம் உருவாக்குற உருவாக்குறதுக்கு முன்னாடி இருந்தே தேவனோட அந்த வேர்ட் பியா இருந்திருக்காரு. இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜீசஸ் நிறைய தடவை பைபிள் சொல்லி நான் பார்த்திருக்கேன். தேவரே ஆதியிலிருந்து கூட இருந்தேன் இருந்தேன் அல்லவா அப்படிங்கிறதையும் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த வசனம் நான் அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். ஓகே, இப்போ ஜீசஸ் யாருங்கிறது தெரிஞ்சுச்சா? ஜீசஸ் வந்து ஒரு மனுஷனா நினைக்கிறீங்க, ஆனா அவர் மாமிசமா ஆகுறதுக்கு முன்னாடியே தேவன் இடத்துல அந்த வார்த்தையை பி அப்படி இருந்திருக்காரு. ஸோ இப்ப கர்த்தர் தேவன் வந்து மக்களை தன்னிடம் கொண்டு வர்றதுக்காக அந்த வார்த்தையை ரட்சகரா பூமிக்கு அனுப்புறாரு. ஒரு மாமிசமா உருவெடுத்து அந்த வார்த்தை பி அப்படிங்கிற வார்த்தை ஒரு மாமிசமா உருவெடுத்து நம்மளை ரட்சிக்கிறதுக்காக வந்துச்சு. ஸோ நீங்க ஜீசஸோட அன்பை பார்த்தீங்கன்னா கடவுளுடைய அன்பை பார்க்கறதுக்கு சமம். கடவுளுடைய அன்பு என்ன, கடவுளுடைய பாசம் என்ன, கடவுளுடைய நம்பிக்கை என்ன, எல்லாமே வந்து ஜீசஸ் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் ஜீசஸை ஸ்பெஷலா especially the word of God அப்படிங்கிறத கிளீன் அண்ட் கிளியரா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, இதுக்கப்புறம் ஆன்டி கிரைஸ்டை பத்தி பார்க்க போறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகிற டாபிக். ஸோ தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எனக்கு தெரியும் என்னால் வீடியோவில் அந்தளவுக்கு எடிட்டிங் எஃபெக்ட்ஸ் கொடுக்க முடியல, இருந்தாலும் நான் தெரிஞ்சுக்கிட்ட நிறைய விஷயங்களை நான் ஷேர் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கேன். ஓகே, சரி, ஓகே. இப்போ வந்து ஜீசஸ் வந்து ரட்சகராக வராரு, மாமிசமா வராரு. இந்த ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதபடி ஒரு ஸ்பிரிட் வரும். அந்த ஸ்பிரிட்டை பத்தி தான் பார்த்தீங்கன்னா யோவான் முன்னாடியே வந்து வார்னிங் கொடுத்துருக்காரு. என்னன்னா ஒன்று யோவான் நான்காம் வசனத்துல, சாரி ஒன்று யோவான் நாலாம் அதிகாரத்துல ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் படிச்சீங்கன்னா, அந்தி கிறிஸ்துவின் ஆவி, அதாவது ஜீசஸ்க்கும் காடுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரும் அப்படின்ட்டு முன்னாடியே ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு ஆவி வந்து ஜீசஸ் பத்தி பேச ஆரம்பிக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதாவது ஒரு ஆவி வந்து கடவுளை பத்தி பேச ஒரு மெசேஜ் சொல்ல ஆரம்பிக்குது அப்படின்னா, ஜீசஸ் யாரு அப்படிங்கிறது தெக்க தெளிவா சொல்லணும். அப்படி சொல்ல அப்படின்னா நாம எதிர்பார்த்துட்டு இருந்த ஆன்டி கிரைஸ்டோட ஸ்பிரிட் ஸ்பிரிட் வந்து அதுதான் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, உலகத்தோட முடிவு நாட்கள்ல ஆன்டி கிரைஸ்ட் வருவான். நல்லா பாருங்க, ஆன்டி கிரைஸ்ட் அங்கேயும் ஜீசஸ் தான் மென்ஷன் ஆகுறாரு. ஆன்டி கிரைஸ்ட் வருவான், அவன் வந்து ஒரு மனுஷனா இருப்பான் அப்படின்னு சொல்லி கிளீன் அண்ட் கிளியரா மென்ஷன் இருக்குது. கரெக்டா கிளீன் அண்ட் கரெக்டாக மென்ஷன் இருக்கு. அதே மாதிரி the spirit of anti Christ, அதுக்கு முன்னாடியே அவனுக்கு வந்து ஒரு வழி ஏற்படுத்துற மாதிரி சில சூழ்ச்சிகள் செய்வான். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஜீசஸை காட் இருந்து பிரிச்சு வைப்பான். இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா யோவான் இந்த ஒரு இதுல வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. ஒரு ஸ்பிரிட் வந்து சொல்லுது அப்படின்னா அது தேவனிடத்தில் வந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து சோதிச்சு பாருங்க, ஒரு டெஸ்ட் வச்சு பாருங்க. நீங்க எல்லாத்தையும் நம்பக்கூடாது. அந்த டெஸ்ட்ல நீங்க ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம் அந்த ஒரு ஆவி தேவனிடத்தில் வந்ததா வரலையா அப்படின்ட்டு. எந்த ஒரு ஆவி இயேசு கிறிஸ்து மாமிசமானார், நான் சொன்னேன்ல ஆதியிலிருந்து இருந்த வார்த்தை பி ஆகக்கடுது, கடவுள் அதை வச்சு எல்லாத்தையும் உருவாக்குனாரு. அந்த வார்த்தையவே ரட்சகராக பூமிக்கு அனுப்புவார் ஒரு மாமிசமாக. இந்த ஒரு விஷயத்தை கம்ப்ளீட்டா ஒமிட் பண்ணுது அப்படின்னா அது வந்து அந்தி கிறிஸ்துவின் ஆவி, the spirit of anti Christ. நீங்க அதை நம்பணும்னு அவசியம் கிடையவே கிடையாது. ஏன்னா அது நம்ம எதிர்பார்த்து இருந்த ஆன்டி கிரைஸ்ட் ஒரு ஸ்பிரிட் அப்படிங்கறது யோவானில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்ல, இந்த மாதிரி பைபிள்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. முடிவு நாட்கள்ல வர வேண்டிய விஷயங்களை முன்னாடியே தீர்க்க தரிசனங்கள் முடியா தீர்ச்சி, அதாவது ஸ்கிரிப்சர்ஸ் மூலமா இப்படி இப்படி வரப்போகுது, நீங்க உதா நீங்க ரொம்ப என்ன சொல்ல ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க அப்படிங்கறத மென்ஷன் பண்ணி அண்ட் அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அதுல சில விஷயங்களை நம்ம இப்போ பார்த்துருக்கோம். அதாவது கடவுள் எப்படிப்பட்டவரா இருக்காரு அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம் கரெக்டா. அதாவது காட் வந்து யுனைடெட், மோசஸ் வந்து அதை எழுதியிருக்காரு, எக்ட் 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 ஆமா எக்ட் எக்ட் யுனைடெட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. நான் அதுக்கு எக்ஸாம்பிளும் சொன்னேன். தேவ ஆவியானவருடைய வார்த்தை அது வந்து பி இல்லை குன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூலமாக ஒவ்வொருத்தரையும் உருவாக்குறாரு. அதே மாதிரி மனுஷனை உருவாக்கும் போது கூட நாங்கள் உருவாக்கினோம், உருவாக்கினார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர ஒரே ஒருத்தர் தான் உருவாக்கினார் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் ஆகாது. யுனைடெட், இப்படி சேர்ந்து உருவாக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி தான் மென்ஷன் ஆயிருக்குது. ஸோ எப்படி சேர்ந்து உருவாக்கினா தேவாவியான அந்த வேர்ட் பி அப்படிங்கிற மூலம் உருவாக்குறாரு. அதே வார்த்தையை தான் மனுஷங்களை காப்பாத்துறதுக்காக ரட்சகரா பூமிக்கு அனுப்புறாரு. அந்த வர்ற இயேசு கிறிஸ்து, அதாவது அந்த வேர்டு ஒரு மனுஷனை உருவாக்குது, அது வந்து இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்றோம், அதாவது ஜீசஸ் அப்படின்னு சொல்றோம். அவருக்கும் காடுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி ஒரு ஆன்டி கிரைஸ்ட் ஒரு ஸ்பிரிட் வந்து, இந்த ஸ்பிரிட் ஆஃப் ஆன்டி கிரைஸ்ட் வந்து சில சூழ்ச்சிகள் பண்ணும். அந்த சூழ்ச்சிகள் சிக்னங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னதான் ஜீசஸை பத்தி தெளிவா சொன்னாலுமே they cannot accept, this is the concept அப்படிங்கிற மாதிரி, சாரி இதுதான் கான்செப்ட் அப்படின்னு சொல்லி பைபிள் தெக்க தெளிவாக போட்டிருந்துச்சு. ஓகே கைஸ், இப்படிப்பட்ட விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அண்ட் இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பைபிள்னு தெரிஞ்சுக்கலாம். அண்டு இன்னும் ஒருத்தர் என்கிட்ட வந்து நான் போடுற வீடியோஸ்க்கு ஒரு கொஷின் கேட்டிருந்தாரு, பைபிளில் சர்ச் அப்படிங்கிற விஷயம் மென்ஷன் ஆகவே இல்லை, நீங்கள் எப்படி அதை பற்றி பேசுறீங்க, எப்படி நீங்கள் சர்ச்சில் உருவாக்குனீங்க, கடவுள் அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு நான் ரிப்ளை பண்ணேன். பட் இருந்தாலும் ஒரு வீடியோ போட்டால் தான் நான் பார்க்குறேன், உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது புரிஞ்சிக்க முடியும். இல்லை உண்மையாலுமே சர்ச் அப்படிங்கிற விஷயம் பைபிளில் மென்ஷனாக இருக்குது, இது வந்து நம்மளை உருவாக்குன விஷயம் இல்லை, இது ஏற்கனவே இருந்தது தான் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுமா அடுத்த வீடியோவில் அதை பற்றி நான் பேச ஆரம்பிக்கிறேன். அடுத்த வீடியோ, அதுக்கு அடுத்து வரப்போகிற வீடியோஸ்லையோ ஏதோ ஒன்றில் கண்டிப்பாக பற்றி நான் பேச ஆரம்பிக்கிறேன். ஆல்ரைட், இந்த ஒரு மெசேஜ் உங்கள் எல்லாத்துக்கும் போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். வேற ஏதாச்சும் பைபிள் சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம். அண்ட் இப்போ நான் ஷேர் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பைபிளில் என்ன எழுதியிருந்துச்சோ அதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், வேறு எதுவுமே நான் ஷேர் பண்ணல. அண்ட் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், பைபிளை பற்றி ரிசர்ச் பண்ணணும், இல்லை தேவன் யார் அப்படிங்கிற பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். And thank you so much for வாட்சிங் this video and bye.